எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி திருவருட்பயனில் பாடல் 60 என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். திருவருளின் வசப்பட்டு இரு அப்படின்னு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான குறள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கண்டபடியே கண்டு காணாமை காணாமை கொண்டபடியே கொண்டிரு அப்படின்னு பாட்டு கொடுத்துருக்காங்க. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மாணாக்கனே, அறியாமையாகிய கேவலம் வந்து பொருந்தாதவாறு கருவிகளை உனக்கு வேறாக கண்டு நீங்கி திருவருள் ஞானத்தை பற்றி நின்றாய். அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? அறியாமையாகிய கேவலம், இந்த கேவல நிலை அப்படிங்கிறது இந்த அறியாமை இல்லையா? அந்த அறியாமையாகிய கேவலம் வந்து பொருந்தாதவாறு கருவிகளை உனக்கு வேறாக கண்டு நீங்கி, ஸோ இந்த கருவிகள், இந்த உடல் நான் இல்லை, இந்த கருவி கரணங்கள்லாம் நான் இல்லை அப்படின்னு வந்து நம்ம எண்ணணும். அப்போ அந்த கருவிகளை உனக்கு வேறாக கண்டு நீங்கி திருவருள் ஞானத்தை பற்றி நின்றாய். திருவருள் ஞானத்தை பற்றி நின்றாய். அப்போ திருவருள் ஞானத்தை பற்றுறதுக்கு நமக்கு இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, நான் எனது அப்படிங்கிற அந்த தற்போதம் இல்லாமல் இருக்கணும், மனம் அசைவிட்டு இருக்கணும், உணர்வு இன்றி இருக்கணும், மனம் வந்து அமைதி இருக்கணும், இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய விஷயங்களை பார்த்தோம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, இந்த கருவிகள், இந்த உடல், இந்த கருவிகள், இது எல்லாவற்றையும் வேறாக கண்டு நீங்கணும். அப்போ இந்த திருவருள் ஞானத்தை நாம் பற்ற முடியுங்கிறதா இங்கே தெரியுது. பின்னும் அவ்வாறு அதனையே விடாது பற்றி நிற்பாயாக. அவ்வாறு நின்றால் அத்திருவருள் உன்னை தன்னிடத்து அடக்கி கொள்ளும். அது உன்னை விழுங்கிக் கொள்ளுமாறு அதற்கு இசைந்த நிலையினையே நீயும் மேற்கொண்டு இரு. அப்போ இந்த திருவருள் நமக்கு கிடைச்சிட்டுனா திருவருள் வந்து நம்மை அடக்கி கொள்ளும்னு நம்ம போன ஆடியோவில் பார்த்தோம். ஸோ அது உன்னை விழுங்கி கொள்ளுமாறு அதற்கு இசைந்த நிலையிலேயே நீ வந்து இருக்கணும் அப்படின்னு இங்கே வந்து நமக்கு எடுத்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கருவிகளை நீங்கி திருவருளோடு எப்படி கூடுதல் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. கண் செவி முதலிய புறக்கருவிகளும் மனம் முதலிய அகக்கருவிகளும் உயிருக்கு புலனுணர்வை தருமே அன்றி மெய் உணர்வை தரமாட்டா. அப்போ நமக்கு தெரியும் இல்லையா, அந்த ஞானேந்திரியங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி அந்த கரணங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ மனம் முதலிய அகக்கருவிகள், கண் செவி முதலிய புறக்கருவிகள், இது எல்லாமே உயிருக்கு புலனுணர்வை தருமே அன்றி மெய் உணர்வை தரமாட்டா. அப்போ இந்த புலனுணர்வு அல்லது இந்த உலக அறிவு, சிற்றறிவு, இதை வச்சு இறைவனை நம்மளால் உணர முடியாது. இந்த மெய்யாகிய உணர்வு, மெய் உணர்வை நமக்கு தராது. இறைவனை பற்றி அறிவதற்கான உணர்வை நமக்கு தராது அவை உலகத்தை காட்டுமே அன்றி உயிரின் இயல்பையோ உயிரின் கண் உள்ள திருவருள் ஞானத்தையோ காட்ட மாட்டா. அப்போ இந்த உலக அறிவை மட்டும்தான் அது காட்டும். எது? இந்த ஞானேந்திரியங்களாகட்டும் அல்லது அந்த கரணங்களாகட்டும், இவை எல்லாமே நமக்கு எதை மட்டுமே காட்டும்? இந்த புலன் உணர்வை மட்டுமே நமக்கு தரும், மெய்யுணர்வையும் தராது. அதே மாதிரி உயிரினுடைய இயல்பை பற்றியும் நமக்கு அறிய முடியாது, உயிரின் கண் உள்ள திருவருள் ஞானத்தையும் அது காட்டாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ உயிரினுடைய இயல்புங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அது வந்து அறிவிக்கவே அறியும் அப்படின்லாம் நிறைய உயிரின் இயல்பு நம்ம பார்த்துருப்போம். அது வந்து சார்ந்த அதன் வண்ணம் உடையது. அப்போ அந்த மாதிரி நிறைய உயிரினுடைய இயல்புகள் இருக்குது. அதை பற்றியும் நமக்கு ஒன்றும் தெரிய விடாது. அதே மாதிரி உயிரின் கண் உள்ள அந்த திருவருள் அந்த ஞானத்தையும் அது வந்து காட்டாது. அக்கருவிகள் உலகையே காட்டி உயிரை மயக்குவதால் அம்மயக்கத்தில் ஆழ்ந்த உயிர் அக்கருவிகளையே தானாக கருதி நிற்கும். அப்போ இந்த ஒரு மயக்கத்தில் என்ன பண்ணுது, இந்த கருவிகள் வந்து உலகத்தையே காட்டி காட்டி இந்த உயிரை மயக்கி வச்சிருக்கு. அப்போ இந்த உயிரை மயக்கிறனால அந்த மயக்கத்தில் ஆழ்ந்த அந்த உயிரானது, ஓகே நான் இந்த கருவிகளே தானாக கருதி நிற்கும், இந்த கருவிகள் தான் நான், இந்த உடம்பு தான் நான் அப்படின்னு அது தானாக கருதி நிற்கிது. ஏன்னா அது சார்ந்ததன் வண்ணம் உடையது அந்த உயிர். இப்போ இது வந்து மயக்கி வச்சிருக்கு இந்த உலக அறிவிலேயே, அந்த உலக விஷயங்களில் அல்லது வந்து உலகையே காட்டி நின்று உயிரை மயக்கி அது வந்து இந்த இந்திரியங்கள் வச்சிருக்கிறதுனால அந்த உயிரானது அக்கருவிகளையே தானாக கருதி நிற்கும். அக்கருவிகள் ஜடம் என்பதையும் சடம் என்பதையும் தான் அவற்றிற்கு வேறாய் உள்ள அறிவு பொருள் என்பதையும் ஞானாசிரியர் உணர்த்த உயிர் உணரும். அப்போ அதுக்கு அப்புறம்தான் இந்த கருவிகள் வந்து இதெல்லாம் ஜடம், நீ வந்து அவற்றுக்கு வேறான ஒரு அறிவு பொருள் சித்து பொருள் அப்படின்னு சொல்லி ஞானாசிரியர் உணர்த்தினாதான் இந்த உயிர் உணரும். தானே உணராது, எதையும் தானாக உணராது, அது அதனுடைய இயல்பு. யாராவது உணர்த்தணும் இல்லையா? உணர்த்தினால் உணரக்கூடியது இந்த உயிர். அப்போ இங்கே ஞானாசிரியர் உணர்த்தும் போதுதான் அது உணருது. அவரது உபதேசத்தை பெற்று சிந்திக்கின்ற முறையினால் அக்கருவிகளை தனக்கு வேறாக கண்டு நீங்கும். அப்போ அவங்க ஞானாசிரியர் உபதேசிச்சாங்க இல்லையா, அந்த விஷயங்களை அது வந்து சிந்திச்சதுனால, சிந்திக்கின்ற அந்த முறையினால அந்த கருவிகளை தனக்கு வேறாக கண்டு அது நீங்கும். அவ்வாறு நீங்கிய உயிர் உணர்வில் திருவருள் ஞானம் இனிது விளங்கி தோன்ற உயிர் அதனோடு கூடும். அப்போ அவ்வாறு நீங்கிய அந்த உயிர் உணர்வில் இந்த உடல், இந்த கருவிகரணங்கள் இதெல்லாம் வேற, நான் தான் வேறு, அதுவை எல்லாம் வேறு, அவற்றினும் வேறாக தன்னை வந்து அதை காணும் போது தான் அந்த உயிர் உணர்வில் இருக்கக்கூடிய அந்த திருவருள் ஞானம் வந்து இனிது விளங்கி தோன்ற அந்த உயிரானது அதனோடு கூடி நிற்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதில் என்னது, இந்த பாச அறிவும் நீங்கணும், அந்த பசு அறிவும் நீங்கணும் அப்படிங்கிறதான் இங்கே நமக்கு தெரியுது. ஏன்னா உலக அறிவினாலையும் இறைவனை அறிய முடியாது. அதே மாதிரி இப்போ உயிர் அறிவு பசு அறிவு அப்படிங்கும் போது தான் நான் வந்து இந்த உடல் அல்ல, நான் வந்து இந்த கருவி கரணங்கள் அல்ல, அவற்றிலிருந்து வேறுபட்டவன் நான் அப்படிங்கிறது அந்த உணர்வு வந்து ஞானாசிரியர் உணர்த்தும் போது வருது இல்லையா? அப்படி அது நீங்கும் போது தான் இந்த உயிருணர்வில் திருவருள் ஞானம் வந்து அந்த வந்து விளங்கி தோன்றும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு ஐயம் வந்து எழும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கருவிகளை நீங்கினால் உயிருக்கு அறியாமை அல்லவா உண்டாகும். இப்போ நம்ம கருவிகளிலிருந்து நீங்கணும் நம்ம சொல்கிறோம். நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த கருவி கரணங்கள் அல்லன்னு சொல்லிட்டு அதில் விட்டு நீங்கணும் இந்த உயிர் அப்படின்னா, அந்த கருவிகள் இருக்கிறதுனால தானே கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் நமக்கு தெரியுது. இப்போ ஞானாசிரியர் உபதேசிச்சிட்ட விஷயத்தை கூட நாம் இப்போ காது வழியை கேட்கும்போது தானே நம்ம அதை பற்றி தெரிய முடியும். அப்போ கருவி கரணங்கிறது தேவை தானே. அப்போ அதனால் அவங்க என்ன கேட்காங்க, கருவிகளை நீங்கினால் உயிருக்கு அறியாமை அல்லவா உண்டாகும். கனவு, உறக்கம், மூர்ச்சை போன்ற நிலைகளில் உயிர் கருவிகளின்றும் நீங்கி அறியாமையை தலைப்படுதல் யாவரும் அறிந்தது. இப்போ நாம் வந்து கனவு, உறக்கம், மூர்ச்சை அப்படிங்கிற நிலைகள்ல எல்லாம் உயிர் வந்து கருவிகள்ல இருந்து நீங்கி இருக்கு. அப்போ என்ன ஆகுது, அறியாமை தான் அங்கே தலைப்படுது. தூங்கும்போது ஏதாவது நமக்கு தெரியுதா? ஒன்றும் தெரியல. அப்போ கருவியிலேருந்து அந்த அது வந்து சோர்வுற்று அது வந்து ரெஸ்ட் எடுக்கு இல்லையா? நம்மளுடைய ஞானேந்திரியம், கண்மேந்திரியம் எல்லாமே வந்து சோர்வுற்று வந்து ரெஸ்ட் எடுக்கு. அப்போ நமக்கு ஒன்றுமே தெரியாது. அப்போ நம்ம வந்து அந்த கேவல நிலையில தான் இருப்போம், அறியாமைங்கிற நிலையில தான் அது இருப்போம். ஏன்னா உறக்கம் கேவல நிலை தான். அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, கனவு, உறக்கம், மூர்ச்சை போன்ற நிலைகளில் உயிர் கருவிகளின்றும் நீங்கி அறியாமையை தலைப்படுதல் யாவரும் அறிந்தது. அப்படி இருக்க கருவிகளை நீங்கிய உயிர் திருவருளை கண்டு அதனோடு கூடும் எனல் எவ்வாறு பொருந்தும் என்பதே அவ்வையம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கருவிகள்லாம் நீங்கிய உயிர் திருவருளை கண்டு அதோடு கூடுன்னு சொல்கிறீங்களே, அது எப்படி அப்படின்னு வந்து கேட்காங்க. இது பற்றிய விளக்கத்தை அடுத்த அதிகாரத்தினுடைய முன்னுரையில் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் அதை பற்றி உள்ள விளக்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ கருவிகள் சோர்வுற்று செயல்படாமல் தாமே நீங்கும் போதுதான் உயிர் யாதொன்றையும் அறிய மாட்டாமல் அறியாமையை பொருந்தும். இப்போ கருவிகள்லாம் சோர்வுற்று செயல்படாமல் தானாகவே அது வந்து நீங்கும் போதுதான் அந்த உயிர் எதையுமே அறியாமல் அந்த அறியாமைங்கிறது அதுக்கு பொருந்தும். அவ்வாறு உண்டாகின்ற அறியாமை நிலைகளே இந்த கனவு, உறக்கம் இதெல்லாம். ஓகேங்களா? அப்போ வந்து கருவிகள் வந்து சோர்வுற்று செயல்படாமல் அது தாமாக நீங்குது. கருவிகள் தாமாக நீங்குது. சோர்வுற்று கருவிகள் தாமாக நீங்கும் போதுதான் இந்த அறியாமை வருது. அது எந்தெந்த இடத்துலன்னு கொடுத்துருக்காங்க, அது கனவு, உறக்கம் இதெல்லாம். இனி கருவிகள் நீங்காமல் இருக்கவும் உயிர் அவற்றை தனக்கு வேறு என கண்டு நீங்க முடியும். இப்ப யார் நீங்கணும்? உயிர் நீங்குது, கருவிகள் நீங்கல. உயிர் வந்து அந்த கருவிகளிலிருந்து நீங்குது. சரிங்களா? அந்த வித்தியாசம் நமக்கு புரியணும். அப்ப அந்த கருவிகளை நீங்குதலாவது அவற்றின் வழிபடாதிருத்தல், அதனுடைய வசப்படாதிருத்தல் தான் அதனுடைய அர்த்தம். இப்போ கருவிகள் தான் வேண்டாம் எனக்கு, நான் வந்து உயிர், நான் சித்து பொருள் அப்படின்னு உயிர் அதுலேருந்து டிட்டாச் ஆகணும்னா அப்படின்னா அந்த கருவிகள் மூலம் எந்த அறிவையும் பெற முடியாது நம்மளால்.
நம்முடைய ஐம்பொறிகள் மூலமோ ஞானேந்திரியம் கர்மேந்திரியம் எதன் மூலம் நம்ம எதையுமே அறிய முடியாது. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, அது ரெண்டு விஷயம் இங்கே வந்து சொல்கிறாங்க. இந்த கருவிகளை விட்டு உயிர் நீங்குது, சரிங்களா? அந்த கருவிகளை வந்து இவை தனக்கு வேறானவை அப்படின்னு சொல்லி உயிர் நீங்குது. ரெண்டாவது, இந்த கருவிகளை நீங்குதல் அப்படின்னாலும் அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்கிறாங்க. கருவிகளை நீங்குதலாவது அவற்றின் வழிபடாதிருத்தல், வசப்படாதிருத்தல், அவற்றை பற்றி நின்று புலன் உணர்வில் செல்லாதிருத்தல் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஓகே, ஏதோ பார்த்தோமா, ஓகே இது பார்த்தோம், அவ்வளோதான். நாம் என்ன செய்கிறோம், அந்த பார்த்தா அப்படியே அதில் அழுந்தி போயிடுறோம் இல்லையா? ஒரு சினிமா படம் பார்த்தா எத்தனை நாள் அது நம்ம மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. நமக்கு பிடிச்ச படம்னா நிறைய பேர்த்த சொல்லுவோம், அதை பற்றியே நினச்சிக்கிட்டு இருப்போம், அப்படின்லாம் நம்ம செய்கிறோம். அதே மாதிரி இப்போ எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, பார்க்குறதோ ஒரு பாட்டு ரொம்ப பிடிச்ச பாட்டு டெய்லி டெய்லி கேட்கும்போது கனவுல கூட அந்த பாட்டு நமக்கு வரும். ஸோ அந்த மாதிரி அதில் நம்ம அழுந்தி போயிடுறோம், புலன்களில் அழுந்தி போயிடுறோம். அப்போ இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த கருவிகளை நீங்குதல் அப்படின்னு சொன்னால் அதனுடைய வழிபடாதிருத்தல், அதனுடைய வசப்படாதிருத்தல், அல்லது அவற்றை பற்றி நின்று புலனுணர்வில் செல்லாதிருத்தல், அதுக்கு பேரு தான் இந்த கருவிகள் நீங்குதல் அப்படிங்கிறதுடைய அர்த்தம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த கருவியே வேண்டான்னு இல்லை. இந்த ஞானேந்திரியங்கள், இந்த ஐம்பொறிகள், இதெல்லாமே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றே தான். இந்த ரெண்டுமே நமக்கு இந்த வந்து ஐம்பொறிகளில் வேண்டான்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகே, அது தரும், பட் அதில் அழுந்தி போகாமல் இருக்கணும், அந்த புலனுணர்வில் செல்லாமல் இருக்கணும். ஓகே பார்த்தோமா, ஓகே ஒரு நியூஸை பார்த்தோமா அப்படியே விட்டுறணும். ஐயோ அங்கே அப்படி நடந்துட்டான், ஐயோ பாவம் இப்படி நடந்துட்டு அப்படி நடந்துட்டு அப்படியே சில விஷயங்கள் நம்மளை மனத அளவில் பாதிக்கும் நமக்கு இல்லையா? அப்படி இல்லாமல் அஸ் அ இன்ஃபர்மேஷனாக கேட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அந்த மாதிரி புலனுணர்வில் செல்லாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் கருவிகளை நீங்குதல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இவ்வாறு கருவிகளை வேறு என கண்டு அவற்றை பற்றாது விடுத்தால் தன்னறிவில் விளங்குகிற திருவருளாகிய ஞானத்தை உயிர் பற்றி கொள்ளும். ஏன்னா ஒரு நேரத்தில் ஒன்றை தான் பற்ற முடியும் உயிருக்கு. ஒன்று இந்த சைடு சாஞ்சுது அப்படின்னா இந்த கருவிகளை பற்றி நிற்கும், அதை விட்டுட்டு அப்படின்னா இந்த பக்கம் வந்தால் திருவருள் ஞானத்தை பற்றும். ஏதாவது ஒன்றைத்தான் ஒரு நேரத்தில் அது பற்றக்கூடியது அதனுடைய இயல்பு. அப்போ இவ்வாறு கருவிகளை வேறு என கண்டு அவற்றை பற்றாது விடுத்தால் தன்னறிவில் விளங்குகிற திருவருளாகிய ஞானத்தை அந்த உயிர் பற்றி கொள்ளும். அந்த ஞானம் எல்லாவற்றையும் அறிகின்ற இறைவனது ஞானமாதலின். அப்போ அந்த திருவருள் அப்படிங்கிறது சிவஞானம், இறைவனது ஞானம் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இந்த ஞானம் எல்லாவற்றையும் அறிகின்ற, அந்த எல்லாம் தெரியும் இறைவனுடைய ஞானம், எல்லாம் தெரிஞ்சதுதான் இறைவனுடைய ஞானம். இப்போ எல்லாவற்றையும் அறிகின்ற இறைவனது ஞானமாதலின் அதனை பற்றிய உயிருக்கு அறியாமை எங்கனம் உண்டாகும். ஸோ திருவருளுக்குள்ளே போயிட்டோம்னா, அந்த திருவருள் ஞானத்தை கொண்டு பற்றி கொண்டுன்னா அந்த உயிர், இந்த உயிரானது திருவருள் ஞானத்தை பற்றிக்கிட்டுன்னா அது எல்லாவற்றையும் அறிகின்ற அந்த ஞானம், அது இறைவனுடைய ஞானம். அப்போ எப்படி அதுக்கு அறியாமைன்னு வரும் அப்படின்னு அவங்க கேட்காங்க. ஏன்னா கருவிகளை விட்டு விலகுன்னா என்னன்னு சொல்லிட்டாங்க. கருவிகளை விட்டு நீங்குதல் அப்படின்னா புலனுணர்வில் நாம் வந்து செல்லாமல் இருக்கணும். அது கொடுக்கக்கூடிய இந்த புலன்கள், ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, அதில் நாம் வசப்படாமல் இருக்கணும். அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. கருவிகளை விட்டு நீங்குதல்னா அதுக்காக நான் காது கேட்கக்கூடாது, எதையுமே நான் எதையுமே பேசக்கூடாது, எதையுமே நான் பார்க்க மாட்டேன் அப்படி இல்லை. அதனுடைய வசப்படாது இருத்தல் அல்லது அந்த புலனுணர்வில் செல்லாதிருத்தல் அப்படிங்கிறதான் அதனுடைய மீனிங். அப்போ இந்த கருவிகள்லாம் வேறுன்னு சொல்லி அவற்றை பற்றாது விட்டுட்டுனா டக்குன்னு போய் திருவருள் ஞானத்தை போய் இந்த உயிர் பற்றிக்கிடும். ஏதாவது ஒன்று தான் ஒரு நேரம் பற்ற முடியும், அது உயிரினுடைய இயல்பு. அப்போ இப்போ என்ன, ஓகே, அப்போ கருவிகளையெல்லாம் விட்டுட்டு திருவருள் ஞானத்தை போய் பற்றியிருக்கே, அப்போ அதுக்கு ஒரு அறியாமை வராதா அப்படின்னு அந்த இடத்துல வராது. ஏன்? எல்லாவற்றையும் அறிகின்ற இறைவன் இந்த ஞானத்ததெல்லாம் போய் பற்றி இருக்கு. அப்போ இறைவனே எல்லாத்தையும் நமக்கு உணர்த்துவார். இந்த புலன்களுடைய ஒரு இந்த புலனுணர்வு நமக்கு அங்கே தேவையில்லாமல் போயிடும் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த இறைவனது ஞானமாதலின் அதனை பற்றிய உயிருக்கு அறியாமை எங்கனம் உண்டாகும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. காணாமை காணாமை கண்டபடியே கண்டு என சொற்களை இங்கு அமைத்து கொள்ள வேண்டும். முதலில் உள்ள காணாமை என்பதற்கு அறியாமை என்பது பொருள். இந்த பாட்டில் வந்து சொல்லி அதை சொல்கிறாங்க. ஸோ காணாமை காணாமை கண்டபடியே கண்டு, ரெண்டு காணாமைங்கிற வேர்டு வந்து இங்கே வந்திருக்கு. ஸோ முதலில் உள்ள காணாமை என்பதற்கு அறியாமை என்பது பொருள். அடுத்துள்ள காணாமை என்பதற்கு காணாதவாறு என பொருள் கொள்ளுதல் வேண்டும். எனவே காணாமை காணாமை கண்டு என்பதற்கு அறியாமை ஏற்படாதவாறு கருவிகளை விட்டு நீங்கி திருவருள் ஞானத்தை உனது அறிவில் கண்டு என்பது பொருளாகும். அப்ப காணாமை காணாமை கண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? அறியாமை ஏற்படாதவாறு கருவிகளை விட்டு நீங்கணும், அதனுடைய வசப்படாது இருக்கணும். அதே நேரத்தில் திருவருளை போய் பற்றணும். அப்போ அந்த திருவருள் ஞானத்தில் இருந்தால் தான் நம்ம அது வந்து நம்மளுடைய அறிவில் அது வந்து இருக்கும்போது நமக்கு அந்த அறியாமை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, இந்த திருவருளை அடக்கி கொள்ளுதல் அப்படின்னா இந்த உயிர் வந்து என் நிலையிலும் தனக்கு துணையாய் நின்று உதவும் திருவருளை மறந்து யான் என முனைத்து நிற்றலே அதற்கு மாசு ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ மாசுன்னா என்ன அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உயிர் என் நிலையிலும் தனக்கு துணையாய் நின்று உதவக்கூடிய அந்த திருவருளை மறந்து யான் என முனைத்து நிற்றலே அதற்கு மாசு, குற்றம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம எப்போவுமே என்ன விஷயம் நம்ம செஞ்சாலும், நமக்கு வந்து என்ன செயல் நான் செஞ்சாலும், நம்ம அல்லது என்ன நடந்தாலும் எதுவுமே என்னால் தான் நம்ம சொல்கிறோம். திருவருள்னால அப்படிங்கிறதே நமக்கு தெரிய மாட்டேங்குது இல்லையா? அதுதான் மாசு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உயிர் என் நிலையிலும் தனக்கு துணையாய் நின்று உதவும் திருவருளை மறந்து யான் என முனைத்து நிற்றலே அதற்கு மாசு ஆகும். அப்போ அம்முனைப்புக்கு பேர் என்னன்னு பார்த்தோம், சீவபோதம், தற்போதம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? நான் எனதுன்னு வந்துட்டாலே அதுதான் அந்த தற்போதம் அப்படிங்கிறது. அப்போ அந்த உயிர் திருவருளை கண்டு அதன் வழியில் நிற்பின். இப்போ திருவருளை கண்டு அது வழின்னு நின்றுச்சு அப்படின்னா அத்திருவருள் யான் என்னும் சீவபோதத்தை எழ ஒட்டாது தன்னுள் அடக்கி கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து நான் எனது அப்படிங்கிறது சீவபோதம் இல்லாமல் இருந்தால் தான் திருவருள் ஞானத்தையே நம்முடைய அந்த உயிர் அறிவில் இருக்கக்கூடிய அந்த திருவருள் ஞானம் வந்து நமக்கு வந்து தோன்றும், விளங்கும் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நம்மள்கிட்ட இருக்கும் இல்லையா? அந்த யான் எனதுங்கிற அந்த ஆணவம் அப்படிங்கிறது கடைசி வரை அது இருக்குது. முக்தி நிலையில் வருத்த வித்து போல் அது ஆகுது. ஓகேங்களா? அப்பமும் நமக்கு கொஞ்சம் இருந்தாலும் இந்த உயிர் திருவருள் குள்ளே அது வந்துட்டனால அந்த திருவருள் பார்த்துக்கணும். அது ஃபுல்லாக நமக்கு வந்து அந்த ஆணவம் இல ஒட்டாதபடி அதை நீக்கிரும்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது உயிர் திருவருளை கண்டு அதன் வழியில் நிற்பின் அத்திருவருள் யான் என்னும் சீவபோதத்தை எழவோட்டாது தன்னுள் அடக்கி கொள்ளும். அதனால் உயிர் மாசு நீங்கி தூய்மை பெறும். அப்போ அந்த மாசுங்கிறது இங்கே என்ன சொன்னாங்க? யான் எனதுங்கிற அந்த தற்போதத்தை தான் மாசு அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ எப்போ உயிர் திருவருளை கண்டு அதுக்குள்ளே அடங்கி இருக்கோ அல்லது அதன் வழியில் நிற்குதோ அப்போ அந்த திருவருள் என்ன செய்யும்? யான் என்னும் அந்த சீவபோதத்தை எழவொட்டாது தன்னுள் அடக்கி கொள்ளும். அதனால் இந்த உயிர் வந்து மாசு நீங்கி தூய்மை பெறும். அப்போ யான் எனதுங்கிற தற்போதும் இல்லாமல் இருந்தால் அந்த உயிர் வந்து தூய்மை பெறுது இல்லைங்களா? எனவே உயிரை தூய்மைப்படுத்துவது சிவனது அருளே என்பது விளங்கும். அப்போ அந்த உயிரை உடம்பை தூய்மைப்படுத்தேக்கு நம்ம குளிக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். மனதை தூய்மைப்படுத்தணும்னா நல்ல எண்ணங்கள் நம்ம வைக்கணும், நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்களை வச்சு நம்ம மனதை தூய்மைப்படுத்த நம்ம ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு விஷயங்களை செய்கிறது, நல்ல எண்ணம், சொல், செயல் எல்லாமே நல்ல வண்ணம் இருக்கும்போது அந்த மனம் வந்து தூய்மை அடையலாம். ஆனால் உயிர் தூய்மை அடையணும்னா திருவருளால் மட்டும்தான் முடியும். அதான் அவங்க சொல்கிறாங்க. இந்த உயிரை தூய்மைப்படுத்துவது சிவனது அருளே என்பது விளங்கும். இது பற்றிய விரிவான செய்தியை நம்ம அடுத்த அதிகாரத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதில் நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு விஷயம் நம்ம மேலே பார்த்தோம் போன ஆடியோவில். இப்போ திருவருளை நம்ம அடையணும்னா நம்ம என்னென்ன பண்ணணுங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? நம்ம வந்து இந்த உரையும் உணர்வு அற்று நம்ம வந்து அசைவற்று நிற்கணும், மனது அடங்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த தற்போதம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த திருவருளுடைய நம்ம வசப்பட்டு அந்த திருவருள் ஒளியில் நாம் அடங்கி இருக்கணும், அழுந்தி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ நம்முடைய எப்போவுமே நமக்கு என்ன செயல், என்ன விஷயம் நடந்தாலுமே நம்முடைய இது நம்முடைய செயல் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்முடைய அறிவில் எதுவும் புலப்படாமல் ஒன்லி திருவடி நினைவிலேயே நம்ம இருக்கணும். அதுதான் வந்து திருவருளில் நாம் அடங்கி இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதே மாதிரி அந்த பதிஞானம் அப்படிங்கிறத மூலமாக தான் இறைவனை நாம் அடைய முடியும் அப்படின்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா?
அப்போது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, இந்த கருவிக்கரணங்கள், இந்த உடல், இந்த கருவிக்கரணங்கள் இவையெல்லாம் தன்னிலிருந்து வேறானவை அப்படிங்கிற அந்த ஒரு இந்த ஒரு உணர்வு நமக்கு வரணும். ஓகேங்களா? கருவிகளை தனக்கு வேறானவைன்னு சொல்லி கண்டு நீங்கணும். அப்படி நீங்கி தற்போதுமும் இல்லாமல் இருக்கும்போது தான் திருவருளில் அடங்கி இருக்க முடியும் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இந்த ஒரு கருவிகள்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம நீங்கினா அறியாமை வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. ஏன்? நாம் இந்த உயிர் வந்து இந்த கருவி கரணங்கள்லேருந்து விடுபட்டு அது வந்து திருவருளினுடைய அந்த அந்த இதுக்குள்ளே அது வந்து அடங்கி இருக்குது இல்லையா? இந்த திருவருள் ஞானத்தில் இறைவனுடைய ஞானம், இறைவனுடைய ஞானம் எப்படிப்பட்டது? எல்லாவற்றையும் அறிகின்ற இறைவனது ஞானம். அப்போ அதுக்கு அப்போ அப்படிப்பட்ட ஞானத்துக்குள்ளே போய் அடங்கி அந்த உயிர் இருக்கும்போது உயிருக்கு அறியாமல் வருமா? கண்டிப்பாக வராது அப்படிங்கிறதே இங்கே நமக்கு காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த திருவருளை வந்து நாம் வந்து எப்போவுமே அடங்கி இருக்கும்போது நமக்குள் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு அந்த சிவபோதம் வந்தாலும் கூட அந்த திருவருள் முற்றிலும் வந்து அதை வந்து இளவோட்டாமல் அதை வந்து நீக்கிரும் அப்படின்னு வந்து சொல்லி அந்த உயிரை வந்து உயிரை தூய்மைப்படுத்துவது இறைவனுடைய திருவருள் மட்டும்தான் அப்படிங்கிறதே நமக்கு இங்கே எடுத்து காட்டியிருக்காங்க. Okay masters, thank you masters.